அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் ஏழாம் தேதி கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, என்ன மாதிரியான திருப்பங்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, மே ஏழாம் தேதிக்குரிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், சுகஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், பாக்கிய ஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூன்றாம் தேதி அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஏழாம் அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மன துணிவும் தைரியமும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அதிகமாக உழைக்கிறவங்க. இந்த காலகட்டத்தை வீண் கவலை ஏற்பட்டு நீங்கள் பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எதற்குமே கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுலையும் உங்களுக்கு வேகம் இருக்கும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத செலவும் ஏற்படலாம். உடைமைகளை கவனமாக பாதுகாத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய பண தேவையை சரிக்கட்ட நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறும். தொழிலில் முன்னேற்றம் காண தேவையான பணிகளில் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான வேலைகளில் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் செய்த வேலைக்கு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அவற்றை லாவகமாக நீங்கள் கையாண்டு சமாளித்து விடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை பேசாமல் இருப்பதன் மூலமா ஒற்றுமை இருக்க பெறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகுங்க.
அதே போல பெண்களுக்கு பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பயணங்களின் போது பொருட்களின் மீது கவனமாக இருப்பது அவசியமாகிறது. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தாமதம் ஏற்படதான் செய்யும். கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. அரசியலில் உள்ளவர்கள் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கப்பெறலாம். வாழ்க்கை தரம் உயரும். மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீடு மனை வாங்க தடை, சுப காரியம் செய்வதற்கு தடை, நற்செயல்கள் எது செய்வதற்கும் தடையாக இருந்து வந்திருக்கும். ஆனாலும் இனி அது மாற ஆரம்பிச்சிடுங்க. தாயாருடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்க பெறுவீங்க. தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் பிணக்குகள் நீங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய விதமான உறவுகள் நீடிக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிச்சிடும். உங்களது வாக்கு வன்மை கூடும், தைரியம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் வளர்ப்பின் போது கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாத்திரை செலவினங்கள் குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கண் கவனமா இருக்க பாருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படலாம். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபடவும் வேண்டாம். யாரை பற்றியும் விமர்சனம் செய்ய வேண்டாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தந்தையார் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படுங்க. தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனமாய் இருப்பது அவசியமாகிறது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பண விஷயங்கள்ல தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. தூங்க போகும் முன்பு இந்த காலகட்டத்தில் குல தெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்க செல்லுங்க. தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் நீங்க அடைய பெறுவீங்க. மன திருப்தியுடன் அனைத்து விஷயத்திலையுமே நீங்க செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கொடுத்த வாக்க நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்பு கூடும். அதே சமயம் பாராட்டும் கிடைக்கப்பெறும். உடல் சோர்வு உண்டாகலாம். மாத இறுதியில உற்சாகத்துடன் நீங்க காணப்படுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை காணப்படத்தான் செய்யும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக கொஞ்சம் அலையும்படி இருந்தாலும் கூட அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க.
பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்க பெறும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு நிதானமாக பேசுவது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு விருதுகள் கிடைக்கப்பெறும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். பண தேவைகள் பூர்த்தியாகும். வாகனங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மன நிம்மதியும் கிடைக்கப்பெறுங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். காரிய வெற்றி உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலிடத்துல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். பணவரத்து உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கப்பெறும். உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. விளையாடும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியும் சுகமும் அதிகமாகலாம். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியும் இருக்கலாம். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். பல வகைகள்லையும் பிறர் உதவி கிடைக்கப் பெறுவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தொழில் வியாபாரம் நிதானமாக தாங்க நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலன்களை தரும். பணவரத்து திருப்தி தரும். பக்தியில நாட்டம் உங்களுக்கு ஏற்படலாம். பணவரத்தும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதிர்ப்புகளும் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். உதவிகளையும் செய்து நீங்க மன திருப்தி அடைவீங்க. கொடுத்த முயற்சிகள், கொடுத்த வாக்கு அனைத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. பணவரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக நடக்க பாருங்க. இரவு நேர பயணங்களை முற்றிலுமா தவிர்ப்பது நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய நட்பு வட்டார மத்தியிலையும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. உறவுகளிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் கூடுதல் எச்சரிக்கை அவசியமாகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு உடல் தொந்தரவுகள், சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு எழலாம். அப்படி இல்லைன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எழலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. சில நேரங்களில் உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் செலவுகளின் போது கவனமாக இருங்க. மருத்துவ செலவு ஏற்படாத வண்ணம் உங்களுடைய உடல் நிலையை நீங்கள் கவனித்து கொள்வதும் உங்கள் வீட்டில் இருப்பவர்களினுடைய உடல்நிலையை கவனித்து கொள்ள வேண்டியதும் உத்தமமான ஒரு விஷயங்க. அதனால் எல்லா விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் விழிப்புணர்வுடன் செயல்பட பாருங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: விநாயக பெருமானை தீபம் ஏற்றி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வணங்கி வர அனைத்து வித துன்பங்களும் நீங்க பெறும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானும் முருகப்பெருமானும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பதினாறு, பதினேழு. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது மற்றும் பத்து.